கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாகூம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். சிதறடிக்கிறவன் உன் முகத்துக்கு முன்பாக வருகிறான். அரணைக் காத்துக்கொள், வழியை காவல் பண்ணு, அரையைக் கெட்டியாய் கட்டிக்கொள், உன் பெலனை மிகவும் ஸ்திரப்படுத்து. ஹல்லேலூயா. யாரை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிற பிசாசானவன் நம்மை அழிக்கும்படி ஆலோசனை பண்ணும்போது, அகப்படுத்தும்படிக்கு கண்ணிகளை வைத்து காத்திருக்கும் போது, தேவ பிள்ளைகள் தங்களை காத்து கொள்ளாவிட்டால் சத்ருவின் தந்திரமான வலையில் மாட்டி விழுந்து போய் விடுவோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா. நாம் இவைகளில் அகப்படாமல் இருக்க வேண்டுமானால் அரண்கள் காக்கப்பட வேண்டும். சத்துரு நம்முடைய எல்லைகளுக்குள் நுழையாதபடிக்கு இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நமக்கு பாதுகாவலாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நம்முடைய வழிகள் தேவனுக்கு பிரியமாய் இருக்கும்போது வழிகளில் நம்மை காக்கும்படிக்கு தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. தேவனுக்கு பிரியம் இல்லாதவைகளை வாழ்க்கையிலிருந்து விலக்கி உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்று தாரும் என்று சத்தியத்தை உறுதியாய் பற்றி கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளுக்கு சத்தியம் இடை கச்சையாய் இருக்க வேண்டும். சத்தியத்துக்கு மாறாக நாம் செயல்படாமல் சத்திய வேதத்தின் வார்த்தைகளுக்கு உட்பட்டு வாழ வேண்டும். ஹல்லேலூயா. நம்மை பலப்படுத்துகிறவர் தேவன். உள்ளான மனிதனில் நாளுக்கு நாள் வல்லமையாய் பலப்பட வேண்டுமானால் பலப்படுத்துகிற கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க வேண்டும். ஹல்லேலூயா. கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது என்று வேதவசனம் கற்றுத் தருகிறது. ஹல்லேலூயா. நாம் இயேசுவில் நிலைத்திருந்து சத்துரு நமக்கு எதிராய் வைக்கும் எல்லா சவால்களையும் இயேசுவின் நாமத்தினாலே முறியடித்து ஜெயமுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ நம்மை இந்த நாளிலே தேவ சமூகத்திலே ஒப்பு கொடுப்போமா? ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காய் உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் அப்பா. சிதறடிக்கிறவன் எங்கள் முகத்துக்கு முன்பாக வரும்போது எங்கள் அரண்கள் காக்கப்பட வேண்டும், எங்கள் வழிகள் உமக்குள்ளே காக்கப்பட வேண்டும் அப்பா. எங்கள் அறைகள் கட்டப்பட்டிருக்க வேண்டும். என் தேவனுக்குள் நாங்கள் பலப்பட்டு எல்லா சத்துருவின் அந்தகார கிரியைகளையும் அழிக்கும்படியான கிருபையை என் தேவன் இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கட்டளை இடுகிறதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. உமக்குள் வாழ, உமக்கு பிரியமானதை செய்ய என் தேவன் எங்களுக்கு கற்று தருகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. May God bless you.